ரயில் பயணிகளுக்கு வணக்கம். பெரும் காத்திருப்பு மற்றும் எதிர்பார்ப்புக்கு இடையே கட்டப்பட்ட இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்கு பாலமான புதிய ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்தின் சோதனை ஓட்டம் இன்று மற்றும் நாளை மாலை 6 மணிக்கு நடத்தப்பட உள்ளதாக ரயில் விகாஸ் நிகாம் தகவல்கள் வெளியிட்டுள்ளது. இந்த சோதனை ஓட்டம் மண்டபத்திலிருந்து பாம்பன் வரை நிகழ்த்தப்பட உள்ளது. சுமார் 2070 மீட்டர், அதாவது 6790 அடி நீளமுள்ள செங்குத்து தூக்கு பாலம் பழைய பாம்பன் பாலத்திற்கு இணையாக கட்டப்பட்டுள்ளது. இதுவே இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்கு பாலம் என்ற பெருமையையும் பெற்றுள்ளது. இந்த பாலமானது ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெட் என்ற நிறுவனத்தால் சுமார் 535 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. இது இரட்டை ரயில்வே லைன்களை கொண்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் இதை மின்சார சேவையாகவும் மாற்ற இயலும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழைய பாலத்தை காட்டிலும் 3 மீட்டர் உயரமாக இந்த புதிய பாலம் கட்டப்பட்டுள்ளது. இந்த புதிய பாலம் உபயோகத்திற்கு வந்த சில மாதங்களுக்கு பிறகு இந்திய ரயில்வேயின் 346வது பாலம், அதாவது பிரிட்ஜ் நம்பர் 346, இதற்கு ஓய்வு அளிக்கப்படும் அல்லது அப்புறப்படுத்தப்படும் என தகவல்கள் வெளியாக உள்ளது.